இப்போ இந்த கலியுகத்தை கூட இந்த ரிஷிகள் முனிவர்கள் தான் நடத்துகிறாங்க. இப்போ இந்த கலியுகத்தில் வந்து அதர்மம் தலைவிரித்தாடும் போதெல்லாம் சில ஞானிகள் மகான்கள் தோன்றுவாங்க. சில ஞானிகள் மகான்கள் ஐம்பது வயசில் முக்தி அடைவாங்க. அவங்க வந்த வேலை என்ன வேலையோ அந்த வந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அவர்களை இங்கே அனுப்புவது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அவன் யார் என்று அவனுக்கே தெரியாது. அவன் எப்பொழுது தான் யார் என்ற என்பதை உணர்கின்றானோ அதற்கப்புறம் அவன் மறு நிமிடம் கூட இந்த உலகத்தில் அவன் இருக்க மாட்டான். உங்கள் முன்னோர்கள் நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்கிறீங்க, உங்கள் முன்னோர்கள் நிறைய விஷயத்தை ச சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் ஏன் எங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் சொல்லலை? ரிஷிகள் முனிவர்கள் இவங்கெல்லாம் வந்து தவம் செய்து பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக தவம் செய்து அவங்க வந்து அந்த ஒரு முக்தியில் ஒரு நீங்கா, அதாவது அழியா நிலைக்கு சென்றவர்கள் தான் ரிஷிகள் முனிவர்கள்னு சொல்லக்கூடியவங்க. அதாவது தவம் வேறு, தியானம் வேறு. நிறைய பேர் இன்றைக்கி ரெண்டையும் குழப்பிக்கிறாங்க. தியானம் யார் வேணாலும் செய்யலாம், ஆனால் தவம் எல்லாராலையும் செய்ய முடியாது. தவம் என்பது ஐம்புலன்களையும் புலனின்பங்களையும் அடக்கி செய்வது தான் தவம். எல்லாமே தவம் கிடையாது. ஆனால் தியானம் வந்து யார் வேணாலும் செய்யலாம். அப்படி ஐம்புலன்களையும் அடக்கி மீண்டும் பிறவா நிலையை அடைந்தவர்கள் தான் ரிஷிகள் முனிவர்கள். அப்போ இந்த ரிஷிகள் முனிவர்கள்லாம் என்ன பண்ணாங்க? அதாவது அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம சயின்டிஸ்ட் விஞ்ஞானிகள்னு சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மாதிரி அன்றைய காலகட்டங்களே நம்ம நாட்டில் எல்லா விஷயங்களையும் சொன்னவர்கள் ரிஷிகள் முனிவர்கள் தான். இப்போ வேதங்களை கூட வந்து ரிஷிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேதங்களை நாங்கள் சொல்லவில்லை, வேதங்களை நாங்கள் கூறவில்லை, அது இயற்கையாக அது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது. அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த வேத வேதத்தை நாங்கள் தவசக்தியினால் நாங்கள் இந்த உலகத்துக்கு சொன்னோம், அவ்வளோதான். நாங்கள் இடையில ஒரு தரகர் மாதிரி நாங்கள் வந்து அந்த உலகத்தில் அந்த இறைவனை பற்றி சொல்லப்பட்ட விஷயங்கள், வேதங்கள் சொல்லப்பட்ட விஷயங்களை வந்து நாங்கள் அந்த உலகத்துக்கு சொன்னோம். அப்படி சொல்லக்கூடியது இந்த தவசக்தியால் நாங்கள் அந்த உலகத்துக்கு நாங்கள் எங்களுடைய ஆற்றல் மூலமாக இதை உலகத்துக்கு சொன்னோம். அப்போது வேதங்கள் ரிஷிகள் முனிவர்கள் என்பவர்கள் பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக தவம் செய்து தவம் செய்து மீண்டும் இரவா நிலை அடைந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவங்க ஒரு மீண்டும் இரவா நிலையை அடைந்து பூரண முக்தி அடைந்தவர்கள் தான் ரிஷிகள் முனிவர்களாக வாழ்கின்றார். இப்போ இந்த கலியுகத்தை கூட இந்த ரிஷிகள் முனிவர்கள் தான் நடத்துகிறாங்க. இப்போ இந்த கலியுகத்தில் வந்து அதர்மம் தலைவிரித்தாடும் போதெல்லாம் சில ஞானிகள் மகான்கள் தோன்றுவாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஞானிகள் மகான்கள் நம்ம இந்தியாவில் தோன்றுனாங்க பத்தொன்பதாம் நூற்றாண்டு. பட் இப்போ அதிகமாக கிடையாது, ஒன்று ரெண்டு பேர் இப்போ அங்கே இருக்கிறாங்க. ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நிறைய ஞானிகள் மகான்கள் தோன்றினாங்க. ஏன் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அதிகமாக ஞானிகள் மகான்கள் தோன்றினாங்க? அந்த காலகட்டங்களில் அரு அதர்மம் தலைவிரித்தாடியது. நம்முடைய இந்த ஞா இந்த ஞான பூமியில் நிறைய பட்டினி, பசி பட்டினியால் மக்கள் வறுமையில் உழன்றார்கள். அவர்களுக்கு அந்த நிலையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அந்த காலகட்டங்களில் தோன்றி இறைவனை பற்றிய சில உணர்வுகளை அந்த மாதிரி கொடுப்பதற்காக அவங்க அந்த மாதிரி தோன்றி அவர்களுக்கு அதே மாதிரி அவர்கள் வந்த வேலை முடிந்த உடனே அவங்க போயிடுவாங்க. சில ஞானிகள் மகான்கள்லாம் பார்த்திங்கன்னா இருபது வயசுலேயே போயிடுவாங்க. சில ஞானிகள் மகான்கள் முப்பது வயசில் போய் முக்தி அடைஞ்சிருவாங்க. சில ஞானிகள் மகான்கள் ஐம்பது வயசில் முக்தி அடைவாங்க. அவங்க வந்த வேலை என்ன வேலையோ அந்த வந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அவர்களை அங்கே அனுப்புவது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ரிஷிகள் முனிவர்கள் தான் அந்த கலியுகத்தை நடத்துகிறார்கள். அதர்மம் தலைவிரித்தாடும்போது அந்த அதர்மத்தை குறைப்பதற்காக இங்கே வந்து தோன்றுறாங்க. இப்போ அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் வந்தார். விவேகானந்தர் வந்து இங்கே வந்து தோன்றியப்போ இங்கே வந்து ஆன்மீகம் வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு போயிருந்துச்சு. நம்ம நாடு ரொம்ப மோசமான, இப்போ பிரிட்டிஷ்காரங்க கையில் இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மக்கள். அப்போ அந்த காலகட்டங்களில் உலகத்திலேயே ஒரு உயர்ந்த கலாச்சாரம் பண்பாடை கொண்ட நம்முடைய நாட்டு மக்கள் அவசியப்படும் பொழுது இந்த உலகத்தில் எது மக்களுக்கு யார் அதிகமாக சேவை செய்கிறார்கள் என்பதை உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் சர்வமத மகாசபையை கூட்டினாங்க. அப்போ சர்வமத மகாசபை கூட்டினது நோக்கம் வேறு. ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்னா, விவேகானந்தர் அங்கே போனது அங்கே போய் பேசும் பொழுது அவர் பேசியதனால் அன்றைய நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு அன்றைக்கு காக்கப்பட்டது. இல்லைன்னா நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு அழிஞ்சிருக்கும். அதுக்காக தான் விவேகானந்தர் அந்த காலகட்டங்களுக்கு தோன்றினார். அவர் இல்லைன்னா நம்மளுடைய கல்ச்சர் இந்த கலாச்சாரம் இருக்காது. அந்த காலகட்டத்தில் தோன்றி அந்த நம்முடைய கலாச்சாரத்தை காத்தனுடைய விளைவு தான். அவர் வந்து அந்த குறிப்பிட்ட காலங்கள் அவர் வேலை முடிஞ்சவொடனே அவங்க போயிட்டாங்க. இதை வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட ஒரு இடத்துல சொல்கிறார். அப்போ நான் விவேகானந்தர் ஒரு நாள் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அவர் கூட அவருடைய நண்பரும் ஒரு பையன் உட்காந்து, அப்போ சின்ன வயசில் தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போ இவர் உடலெல்லாம் விரைச்ச மாதிரி போன உடனே அவன் தொட்டு பார்ப்பான், உடம்பெல்லாம் விரைச்ச மாதிரி இருக்கும். உடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட வந்து சொல்லுவான், நரேனுக்கு என்னமோ ஆச்சு, அவன் செத்து போயிட்டான், உடம்பெல்லாம் விரைச்சிருச்சு, அவனுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லுவான். அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வார், அவன் அவன் இப்பொழுது சமாதி நிலையில் இருக்கின்றான், ஆனால் அவன் யார் என்று அவனுக்கே தெரியாது. அவன் எப்பொழுது தான் யார் என்று என்பதை உணர்கின்றானோ அதற்கப்புறம் அவன் மறு நிமிடம் கூட இந்த உலகத்தில் அவன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்போவே சொன்னார். அந்த நிலையை அவர் வந்து ஒரு காலகட்டம் உணரும் பொழுது இந்த பூமியிலேருந்து இதுவுமே நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு சொல்லி அவர் தன்னுடைய உடலை வந்து சமாதி ஆயிடுறார். அந்த மாதிரி ஞானிகள் மகான்கள் அவங்க வந்த வேலை முடிஞ்ச உடனே அவங்க சமாதி ஆயிடுவாங்க. அப்படி இந்த ரிஷிகள் முனிவர்கள் என்பவர்கள் தான் இந்த கலியுகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நீங்கா இறப்பு, அதாவது பிறப்பிறப்பற்ற நிலையை அடைந்தவர்கள். அவர்கள் தான் அந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் வந்து இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி கல்வியை பற்றி சொல்கிறோம். உலகத்துக்கே கல்வி கற்றுக் கொடுத்த நாடு நம்மளுடைய பாரதம். உலகத்தில் எங்கேயுமே கல்விங்கிறதே எதுவுமே கிடையாது. கிமு அறநூறில் தட்சசீல பல்கலைக்கழகம், அங்கே தான் முதல் முதலாக ஒரு ப கல்வித்துறையை கல்விக்காக ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய நாடு நம்ம நாடு, கிமு அறநூறில். அப்போ உலக நாடுகளிலிருந்து இங்கே தான் வந்து கல்வி கற்றார்கள். முப்பதனாயிரத்து ஐநூறு மாணவர்கள் கல்வி கற்றார்கள் அந்த காலகட்டங்களில். இந்த முப்பதனாயிரத்து ஐநூறு ஐநூறு மாணவர்களுக்கும் அறுபத்தி நான்கு துறைகள் இருந்தன. இரண்டாயிரம் ஆசிரியர்கள் வேலை பார்த்திருக்கிறார்கள்.
அப்பொழுது அங்கே வைத்திருந்த சுவடிகள், ஏகப்பட்ட சுவடிகள், உலகத்துக்கே கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று முதல் முதலாக ஒரு யூனிவர்சிட்டி உருவாக்கிய நாடு நம்மளுடைய பாரதம். எந்த நாட்டிலையுமே கல்வி கிடையாது. இன்றைக்கி கிரேக்கர்கள் கணிதத்தில் முதலிடத்தில் இருக்காங்கன்னா கிரேக்கர்களுக்கு கணிதத்தை கற்றுக் கொடுத்தது நம்மளுடைய பாரதம். ஒன்று முதல் ஒன்பது வரை எண்களை கண்டுபிடித்தது நம்ம தான். ஜீரோவை கண்டுபிடித்தது நம்ம தான். அத்தனை துறைகள் அத்தனை துறைகளும் இந்தியாவில் இருந்துச்சு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி, பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லணும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் சொல்லி மூன்று தமிழ்ச்சங்கங்களை பற்றி படிக்கிறோம். இந்த முதற்சங்கம் இடைச்சங்கங்கள்லாம் இருந்த காலங்கள் எத்தனை லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி. கடைச்சங்க காலமே நமக்கே தெரியாது, நம்மளுடைய முன்னோர்களே யாருமே பார்த்ததில்லை. அந்தளவுக்கு கடைச்சங்க காலமே அப்படி இருந்தது. அப்போது அவ்வளோ லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் கண்டுபிடிச்சு இந்த உலகத்துக்கு கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு தட்சசீல பல்கலைக்கழகத்தை உருவாக்கி அதில் கல்வியையும் கற்றுக் கொடுத்து, இதை விட இன்னொரு ஒரு பெருமையான பெருமைப்பட வேண்டிய விஷயம்னா, இந்த முப்பதனாயிரத்து ஐநூறு மாணவர்களுக்கும் இலவச தங்குமிடம், இலவச கல்வி. எந்த இன்றைக்கி நம்ம இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடெலாம் தனி தனி, அன்றைக்கெல்லாம் ஒவ்வொரு மனிதர்களும் எவ்வளோ சாப்பிடுவாங்க தெரியும். அப்போ முப்பதனாயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கும் கல்வியையும் கற்றுக் கொடுத்து இலவசமாக உணவளித்து தங்குமிடம் கொடுத்து கல்வியை கற்றுக் கொடுத்த நாடு என்றால் உலகத்துக்கே ஒரு புனிதமான நாடு மட்டுமல்ல, உலகத்துக்கே செல்வமான செல்வ செழிப்பான நாடாகவும் நம்ம நாடு இருந்தது. இன்றைக்கு அதெல்லாம் இன்றைக்கி போயிருச்சு எல்லாமே. அதனால் கல்வி என்பது உலகத்திலேயே கல்வி என்பது நம்ம நாட்டில் தான் முதல் முதலாக கல்வியே தோன்றியது. கல்விக்காக ஒரு யூனிவர்சிட்டியை உருவாக்கிய நாடு நம்முடைய நாடு பாரதம். இதை கூட ஒரு இடத்துல வந்து மெகலேன்னு சொல்லி இந்தியாவுக்கு வருவான். அவனை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சில் மெகலையை இந்தியாவுக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அனுப்புது. ஏன் நம்முடைய கலாச்சாரத்தை அங்கே விரிவுபடுத்த முடியலை, ஏன் நம்முடைய கல்ச்சர் அங்கே வந்து பரப்ப முடியலை, என்ன காரணம்னு சொல்லி போய் பார்த்துட்டு வாங்க சொல்லி ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சில் மெகலே இங்கே வரான். ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சிலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தைந்து வரைக்கும் பத்தாண்டுகள் இந்தியா முழுக்க நடந்தே பயணம் செய்து நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பாரம்பரியம் எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்கிட்டு அவன் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் போய் பேசிய பேச்சு இன்றைக்கும் பதிவானது இருக்குது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கூட ஒரு ஒரு பத்திரிகை செய்தியில் கூட வந்தது. அப்போ அவன் போய் அங்கே என்ன சொல்கிறான், உலகத்திலேயே அதிகமான நம்ம நாட்டில் வந்து கல்வி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறோம், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் எவ்வளவு பள்ளிகள் இருக்கிறதோ இதை போட மூன்று மடங்கு பள்ளிகள் சென்னை மாகாணத்தில் மட்டுமே இருக்கின்றன சொல்லி பேசியிருக்கான். சென்னை மாகாணங்கிறது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அந்த நான்கு மாநிலம் சேர்ந்தது தான் சென்னை மாகாணம். இந்த சென்னை மாகாணத்தில் இருக்கிற பள்ளிகள் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் எத்தனை பள்ளிகள் இருந்துச்சோ அதை போட மூன்று மடங்கு பள்ளிகள் இருந்துச்சுன்னு சொல்லி பேசியிருக்கான். அதே மாதிரி அவன் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறான், அங்கே ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு கிடையாது, அவர்கள் அவர்கள் கலாச்சாரத்தில் ஊறி போயிருக்கிறார்கள். வறுமை இருந்தது, ஆனால் கலாச்சாரத்தில் அவங்க மாற்றம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த பூமியாக உயர்ந்த கல்வியை கொடுத்த நாடு கூட நம்மளுடைய நாடு பாரத நாடு. அப்படிப்பட்ட நாட்டில் இன்றைக்கி வந்து கல்வி, அந்த கல்வியை உருவாக்கியவர்கள் கூட யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ரிஷிகளும் முனிவர்கள் தான்.
நம்ம உலகத்திலேயே வந்து உலகம் முழுக்க பயணம் செய்து வியாபாரம் செய்தது இந்த நம்ம நாட்டு பாரதியர்கள் தான். உலகத்திலேயே அன்றைக்கி க உலக மொழியாக இருந்தது தமிழ் மொழியும் சமஸ்கிருதம் தான் உலகம் முழுக்க இருந்த மொழி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட ஒரு நண்பர் வந்து இதை பற்றி ஒரு ஆய்வு பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. தமிழ் பெயர்கள் கொண்ட ஊர்கள் வந்து நிறையா நாடுகளில் இருக்குது. அதனால் அந்த காலத்தில் வந்து உலகம் முழுக்க வியாபாரம் செய்தவர்கள் நம்ம இந்தியாவிலிருந்து இங்கே போய் தான் உலகம் முழுக்க வியாபாரம் செய்தார்கள். உலகத்துக்கு நிறைய விஷயங்களை கொடுத்தவர்கள். இதை கூட விவேகானந்தர் வந்து ஒரு முறை அமெரிக்கா போயிருந்தப்போ அமெரிக்காவில் ஒருத்தர் கேட்டார், உலகத்திலேயே உயர்ந்த கலாச்சாரம் பண்பாடு உள்ள நாடு உங்கள் நாடுங்கிறீங்க, உங்கள் முன்னோர்கள் நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்கிறீங்க, உங்கள் முன்னோர்கள் நிறைய விஷயத்தை ச சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் ஏன் எங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் சொல்லலை? இப்போ நாங்கள் எப்படி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சா உலகத்துக்கு சொல்கிறோம், அந்த மாதிரி நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டாங்க. இப்போ விவேகானந்தர் தைரியமாக சொன்னார். அவங்க நாட்டில் போய் உட்காந்துக்கிட்டு சொன்னார். இன்றைக்கு மாதிரி அன்றைக்கு தொ தொடர்பு வசதிகள் கிடையாது இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை கூட. ஆனால் அன்றைய காலகட்டங்களில் எங்களுடைய நாட்டில் கலாச்சாரம் பண்பாடோடு வாழ்ந்த காலகட்டங்களில் உங்களுடைய நாட்டில் உங்களுடைய முன்னோர்கள் நரம் மாமிசம் தின்று கொண்டிருந்தார்கள். நரம் மாமிசம் தின்னுங்கிறன்ட்டு போய் எதை போய் சொல்ல முடியும்? அதனால தான்டா எங்கள் முன்னோர்கள் சொல்லணும்னு சொல்லி தைரியமாக சொன்னார். இந்த தைரியம் யாருக்கு வரும்? விவேகானந்தர் அந்த தைரியத்தில் தான் அந்த மாதிரி அங்கே போய் பேசினார். அதனால் உலகத்துக்கே ஒரு உயர்ந்த கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல் முறை எல்லாத்தையும் நமக்கு நிர்வகித்து கொடுத்தவர்கள் நம்முடைய முன்னோர்களாகிய நம்முடைய தவசீலர்கள், ரிஷிகள், முனிவர்கள் தான். அதனால தான் அவர்களுக்கென்று ஒரு தனித்தன்மை உண்டு. அதனால் ரிஷிகள் முனிவர்கள்லாம் இந்த மாதிரி அவங்க வாழ்ந்ததுனால அவங்களால தான் நம்ம இன்றைக்கெல்லாம் இவ்வளவு கல்ச்சரோட இவ்வளவு வாழ வாழ்வியல் முறையோடு வாழ முடியுது.